மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்றது தெரியும். ஒரு மனிதருக்குள்ள சேஞ்சை எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவங்க பர்சனலாக எடுக்க வேண்டிய ஹோம் ஒர்க்ஸ் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, அதாவது ரொம்ப சிம்பிள் என்னென்னா, நிறைய பேர் இந்த சமூகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ரொம்ப டீப்பாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பண்ணுற தவறு நான் பார்க்குறது, ஒரு பயிற்சியாளராக பார்க்குறது என்னென்னா, இது சரியில்லை, அது சரியில்லை, அது மாறல, இது நடக்கலை. ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று கண்ட்ரோலபிள் அப்படின்றாங்க, நம் கட்டுப்பாட்டில் இருப்பவை. இன்னொன்று வந்து அன்கண்ட்ரோலபிள் அப்படின்றாங்க. அன்கண்ட்ரோலபிள்னா என் கட்டுப்பாட்டை மீறியவை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்து திடீர்னு ஒரு காட்டுத்தீ எரியுது ஒரு இடத்த நம்ம கேள்விப்படுறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு புயல் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது. இப்போ கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மழையில் நிறைய பேர் இறந்துருக்காங்க, எதிர்பார்க்காத மழை. அப்போது சில விஷயங்கள் என் கட்டுப்பாட்டில் இல்லை. இப்போ அரசாங்கம் திடீர்னு ஒரு டேக்ஸ் போடுறாங்க, ஒரு திடீர்னு வந்து பணவீக்கம் அதிகமாகுது, திடீர்னு விலைவாசி இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் என் கட்டுப்பாட்டில் நூறு சதவீதம் இல்லை. நான் அதை நினச்சி ஒரி பண்ணுறதோ அதனால் கவலைப்படுறதாலையோ எந்த மாற்றமும் வரப்போகிறதில்லை. மேபி அதை மாறுறதுக்கு நானும் ஒரு குழுவாக சேர்ந்து சமூகத்துக்காக நம்ம ஏதாவது ஒரு அமைப்போடு சேர்ந்து போராடலாம், பண்ணலாம். ஆனால் நூறு சதவீதம் இல்லைன்னு சொல்ல வரேன் நான். இதுவே என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உடல் ஆரோக்கியம், என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய கடந்த காலம், இல்லைன்னா என்னுடைய ஐ மீன் இப்போ இருக்கிற கரண்ட் நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய ஹேபிட்ஸு ஒவ்வொன்றும் நான் சொல்லிகிட்டே போகலாம். நான் என்னுடைய ஒர்க்கு. அப்போது மாற்றத்திற்கு நான் பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு நினைக்காம என் கண்ட்ரோலில் இருக்க ஏரியாவில் நான் மாற முடியுமா? முதல்ல அன்கண்ட்ரோலபிள் விட்டுருங்க. என் கண்ட்ரோலில் இருக்கிறதுல நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருக்கீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னா ப்ளீஸ் பி, அதையே நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி சமூகத்தில் நிறைய பேர் போராட்டத்தோட, கவலைகளோட, ஏக்கத்தோட, தற்கொலை எண்ணத்தோட வாழ்க்கையை என்ன மாதிரிலாம், இப்போ உதாரணத்துக்கு இந்த வியூவர்ஸ், இப்போ நீங்கள் யார், உங்கள் குடும்ப சூழ்நிலை என்ன, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஹாப்பியாக இருக்கீங்களா இல்லையானா நூறு சதவீதம் தெரிஞ்சவர் நீங்கள் தான். அப்போ உங்கள் சூழ்நிலை சரியாக ஆகலைன்னா, இல்லைன்னா அதை மாற்றத்திற்கு முடிவெடுக்கக்கூடியவர் நீங்கள் தான். அதை சரி பண்ணணுன்ற எண்ணத்தை கொண்டு வந்து அந்த மாற்றத்தை நோக்கிய பயணம். உதாரணத்துக்கு எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள், நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, மஷ்ரூம் சொல்லுவாங்க, காலம் இன்றைக்கி முளைச்ச காளான்ற மாதிரி கிடையாது வாழ்க்கை. ஒரு கோவில் கட்டணும்னா குறைந்தது ஏழு, இப்போ தஞ்சை பெருவுடையார் கோவில்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ராஜராஜ சோழன் கட்டின, அது என்ன கேட்டால் உலக அதிசயத்தின் எட்டாவது அதிசயம்னு சொல்லுவோம். நல்லா முதல் அதிசயம். சாய்ந்த கோபுரத்தெல்லாம் உலக அதிசயம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அந்த விவாதத்துக்குள்ளே போல ஒரு பிரம்மாண்டமான கோவில் அது கட்டி முடிக்கிறதுக்கு அந்த ராஜராஜ சோழன் மன்னனுக்கே பதினைந்து ஆண்டுகளாக கன்சீவ் பண்ணிட்டு இருக்காங்களா மனசில். அதுக்கப்புறம் ஒன்ஸு கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணி ஏழு ஆண்டுகள் ஆச்சுங்களா கட்டி முடிக்கிறதுக்கு.
அப்போது ஏழு ஆண்டுகள் தேவைப்படுது அவ்வளோ ஒரு மன்னனுக்கே ஒரு கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு. அப்போ எந்த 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 ஒரு மாளிகையும் ஒவ்வொரு செங்கல்லாகத்தான் கட்டப்படுகின்றன, ஒரே நாளில் கட்டி முடிக்கப்படலை. இன்றைக்கி நம்ம சாதனையாளராக பார்க்குற எல்லாருமே மாற்றத்துக்கு காரணமாக இருக்கவங்கெல்லாம் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ சோதனையில் இருந்தாங்க, எவ்வளோ பண பிரச்சனையில் இருந்தாங்க, வாழ்க்கையில் என்னென்னலாம் வேலைகள் செய்தாங்க, அவங்க எப்படி அதுலேருந்து கடந்து வந்து இன்றைக்கி மாற்றத்தின் காரணமாக இருக்காங்க அப்படின்னா யாரும் அந்த சீக்கிரட்டை வெளியில் சொல்லிங்க. மோஸ்ட் ஆஃப் the people அதை ஒரு பெரிய சொல்கிறதில்ல, நல்ல விஷயத்தை மட்டும் சொல்லிடுறோம். ஆனால் கடந்து வந்த பாதையை என்ன கேட்டால் இந்த சமூகத்துக்கு இப்போ தேவை வந்து ஒவ்வொரு வெற்றியாளரும் அவர் என்னென்னலாம் வேலைகள் செய்தாங்க, எப்படிலாம் கடந்து வந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ இருக்கிற இளைய சமூகம் இன்னும் நல்லா மாறுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குங்க, நிச்சயமாக இருக்கும். ஸோ அது மாதிரி மாற்றம் மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. Change is the only thing constant in the world. இந்த உலகத்தில் மாற்றம்ன்ற சொல்லை தவிர எல்லாமும் மாறிக்கிட்டு இருக்கு. அப்போது எல்லாம் மாறிக்கிட்டு இருக்குன்னா நாமளும் மாறணும் தானே. அதுதான் அதுக்கு பயிற்சி வந்து ஒரு பெரிய பாசிபிலிட்டிங்க. அப்போது உங் உங்களுடைய பிளைண்ட் ஸ்பாட், உங்களுடைய பிரச்சனை, நீங்கள் என்ன டீல் பண்ணுறீங்க, உங்களுடைய கண்ட்ரோலபிள் எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணலான்னு சொல்லி அழகாக ஒரு பர்சனல் கோச்சிங்கோ இல்லைன்னா பல வழிகள் இருக்குங்க. அதை நம்ம பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை, மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியுங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.